வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. இப்போ இளையராஜா காம்பவுண்டில் வேலைகள் சரூராக நடந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த படத்திற்கான வேலைகள்னு தெரியாது. ஆனால் அவர் யாருக்காக வேலை பார்க்குறாரு, இசையமைக்கிறாரு, என்ன பண்ணுறாருங்கிறது அது தெரிஞ்சிருச்சு. யாருக்காகன்னா ஆர்கேஎஃப்ஐக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தியை இளையராஜா வட்டாரத்திலேருந்து நம்ம எடுத்துட்டோம். அதாவது அங்கேருந்து சில நண்பர்கள்ட்ட கேட்டோம், சார் ஆர்கேஎஃப்ஐக்காக ஒரு சார் ஐயா பண்ணுறாரு, அது அதுக்கு மேலே தான் எங்களுக்கு சொல்ல தெரியாது சார், அதுதான் அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டாங்க. இதையே நம்ம ஆர்கேஎஃப்ஐயில் வந்து கேட்டாங்கன்னா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஜானகி அம்மா டப்பிங் ஆர்டிஸ்ட் வந்து ஒன்று சொன்னாங்க, ஒரு கேரக்டருக்காக நான் பேசினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, ஒரு கேரக்டருக்காக. அப்போ அந்த கேரக்டர் வந்து அன்பறிவு படத்துக்கான கேரக்டரா அல்லது தேவர் மகன் மறுபடியும் ரிலீ ரீ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. அதை நேற்றே நான் ஜாட மாடையாக சொல்லியிருந்தேன். அந்த அதற்கான ஒரு முன்னேற்பாடாக எதுவும் ஒரு ட்ரெய்லர் தயாரிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியல, சந்தேகம் இருக்குது. ஆனால் தேவர் மகன் ரீமே மறுபடியும் ஒரு ரிலீஸ் இருக்குது, அதை ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த நேரத்தில் வெளியிடணுமோ வெளியிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. அதை நான் நேற்றே உங்களுக்கு ஜாடமாடையாக பதில் இது சொல்லிட்டேன். ஆக இப்போ கமல் சார் வந்து சும்மா இருக்கலை, அவர் வந்து வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. அது அதுக்கான வேலைகளை சத்தம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதையுமே தண்டோரா போட்டு சொல்கிற பழக்கம் அவருக்கு கிடையாது. எது நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், சினிமா நமக்கு தொழில், அதனால் நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் போகிற ஒரு நைஸ் ஒரு நல்ல மனிதர். கமல் சாரை பற்றி பலர் பலவிதமாக சொல்கிற சொல்லுவாங்க. அதாவது எதிர்ப்பாக நினைக்கிறாங்க இல்லை, இந்த எதிரியாக நினைக்கிறவங்க பூரா எல்லாமே கண்ணாவுன்னான்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க ஆதரிக்கிற ஆட்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க நடிகர்கள்னால கமல் சார் மாதிரியோ, அதாவது கமல் சார் விட்டு சென்ற பாதையில் கூட நடக்கக்கூட அவங்களுக்கு தகுதி இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கான ஆட்கள் தான் கடுமையாக விமர்சனம் பண்ணுவான். சில அறிவார்ந்த, இப்போ தனுஷ் இருக்காரு, விஜய் சேதுபதி இருக்காரு, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நான் கேட்டிங்கன்னா தெனாலி, மைக்கேல் மதன காமராஜன் இந்த மாதிரி படங்களில் ரீமேக், அதாவது ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. அந்த படத்தை தொடக்கூட எனக்கு இது முடியாது, தொடுகிற தகுதி கூட எனக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவர் கமல் சார் பண்ணியிருக்காரு. அவர் பண்ண படத்தில் போய் நான் பண்ணி என் பேரை கெடுத்துக்கிறதா அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னார். விஜய் சேதுபதி நல்ல நடிகர்னு தெரியும். அடுத்து தனுஷ். தனுஷ்கிட்ட வந்து தெனாலி அதை ரீமேக் பண்ணலாமே அப்படின்னா, என்ன சார் வேடிக்கையாக நினைக்கிறீங்க? தெனாலி என்ன சாதாரணமான படமா? அதில் கமல் சாருடைய நடிப்பு இருக்குது பாருங்கள். அந்த நடிப்பில் ஒரு பெர்சன்ட் என்னால் நடிக்க முடியுமா? அவர் மாதிரி ஏதாச்சும் செய்ய முடியுமா? நினச்சி பார்க்கக்கூட முடியாது. அவர் அவர் அற்புதமான அதிசயமான மனிதர். அந்த மனிதர்களுடைய தெனாலி படத்தை நம்மெல்லாம் ரீமேக் பண்ண முடியாது சார். அவர் ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்தோட நம்ம இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணிக்கிட்டா நம்ம லைன் எப்படியோ நமக்கு ஏற்ற படம் எது அப்படி போயிடணும் அப்படின்னு தனுஷ் சொல்லியிருக்காரு. இது ரெண்டு பேரும் இன்றைக்கி பிரபலமான நடிகர்கள். இந்த ரெண்டு பிரபலமான நடிகர்களும் கமலை பற்றி நன்றாக அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் திறமையை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது நம்ம வரவேற்கலாம். ஆனால் திறமையே இல்லாத சில நடிகர்களுடைய கூஜாக்கள் இருக்காங்க பாருங்க. அவங்க கொடுக்குற அளப்புறது தான் தாங்க முடியலை. என்ன வாசமான வசவு வார்த்தைகள். அரசியல்னு வந்துட்டா உங்கள் ஆள் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா நீ அவரை ஆதரித்து பேசு, அது நல்லது. அதுக்காக உன்னை தொடக்கூட இல்லை, உன்னை தொடும் மாட்டார் அவர். ஏன்னா அவர் தொடக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. அதனால் அவர் உன்னை தொடக்கூட மாட்டார். அப்படி தொட்டு பேச வேண்டிய நிலைமை வந்தால், கட்டாயம் வந்தால் லேசாக அப்படி ஜாடமாடையாக போவாரே தவிர உன்னுடைய தரத்துக்கு தாழ்ந்துட மாட்டார், ரொம்பவும் தாழ மாட்டார். அதை நீ மனசில் வச்சுக்கோங்க. அந்த ரசிகர்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து இப்போ பிக் பாஸ். இந்த பிக் பாஸ் வந்து ஹிந்தியில் இருக்குது, தெலுங்கில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, தமிழ் அது தெரியும். இதில் சல்மான் கான் ஹிந்தியில் பண்ணுறாரு, மலையாளத்தில் மோகன்லால் பண்ணுறாரு, தெலுங்கில் நாகார்ஜுனா பண்ணுறாரு, அங்கே சு கிச்சா அவர் பண்ணுறாரு, கன்னடத்தில் கிச்சா பண்ணுறாரு. இந்த இவர்களில் யார் பெஸ்ட், யார் அந்த அந்த ஹோஸ்ட் இருக்காங்கல்ல, இந்த ஹோஸ்டில் யார் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் மோகன்லால்னு புள்ளி விவரம் சொல்லுது. என்னய்யா ஹிந்தி பெரிய பெரிய ஏரியாவாச்சே, அந்த ஏரியாவில் சல்மான் கான் பெரிய இந்தியாவிலே பெரிய லீடிங் ஆர்டிஸ்ட் ஆச்சே, அவர் பத்து வருஷம் ப இது பத்து வருஷத்துக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால் அவர் எவ்வளவு ரொம்ப கீழே இருக்கார், ரொம்ப தரமட்டத்துக்கு இருக்கார். ஒரு அஞ்சாவது இடத்துல இருக்கார். நாலாவது இடத்துல யார் இருக்கான்னா நம்ம விஜய் சேதுபதி இருக்கார். மற்ற இடங்கள்ல எல்லாம் பிற மாநிலத்தில் தான் இருக்காங்க. மோகன்லால் வந்து முதல் இடத்துல இருக்கார். விஜய் சேதுபதி சார் வந்து சல்மான் கானுக்கு மேலே இருக்காருன்னு பெருமைப்பட்டுக்கலாமே தவிர, இருந்தாலும் அவர் ஒரு நாலாவது இடத்துல இருக்காருங்கும் போது மனசு சங்கடமாக இருக்குது. காரணம், இந்த கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்கல்ல, அவருக்கு வந்து வாதிச்சிருக்காங்கல்ல, வாச்சிருக்காங்க பாருங்களா கண்டஸ்டன்ட், அவங்கெல்லாம் சரியான ஆட்கள் கிடையாது. இந்த உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல, இந்த கலையரசன்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, ஒரு ஆள். அவன் அகோரியா வேஷம் போட்டுக்கிட்டு திரிஞ்ச போது ஒரு ஆள் ஆணை போய் அந்த வீ அந்த வீடியோ இப்போ இதாகிட்டு இருக்கு. ஒரு ஆண்கிட்ட போய் உன்னுடைய குறியை காட்டு அப்படின்னு கேட்குறான். நீ பெண் தான். ஒரு ஆம்பளையை பார்த்து கேட்குறான், சார் உன் குடிய குறியை காட்டு அப்படின்னு. அப்பேற்பட்ட ஆளை இந்த பிக் பாஸில் போட்டால் பிக் பாஸுக்கும் கேவலம், அதை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதிக்கும் கேவலம். ஒரு தர லோக்கலான ஆள்கிட்ட போய் நான் கலை அன் கலையரசன் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு பேசும்போது அவர் நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நேரம் பார்த்தா அந்த வீடியோவை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அவன் அகோரி வேஷம் போட்டுக்கிட்டு அலைஞ்ச வீடியோவை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அது வைரலாக பட பரவிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, அடுத்து மகுடம் அப்படின்னு ஒரு படம், விஷால் நடிக்கிறது. விஷால் நடித்து ரவி அரசு கதை எழுதி டைரக்ட் பண்ணுறதாக ஒரு படம். பூஜை போட்டாங்க, முடிவாச்சு, எல்லாமே நடிக்க ஒரு கட்டத்துக்கு வந்தாங்க. இப்போ ஷூட்டிங் போகிற நிலையில் இரு போகும்போது திடீர்னு இந்த உதவி டைரக்டர்கள் வந்து டைரக்டர் விஷால்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, டைரக்ஷனில் ரொம்ப சொதப்பலாக இருக்குது அப்படின்னு உதவி டைரக்டர்கள் வந்து விஷால்கிட்ட புகார் பண்ணியிருக்காங்க. உடனே அவர் ப்ரொடியூசர்கிட்ட போய் அவர் இந்த மாதிரி சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க ரவி அரசு, அதுக்காக என்ன பண்ணலாம்னு நீங்கள் யோசிங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஆரம்பத்தில் ரெண்டு பேருக்கும் எதுக்கு அந்த விரோதம் வேண்டாம், டைரக்டரும் ஆர்டி ஹீ ஹீரோவும் எதிர்மறையாக இருந்தாங்கன்னா படம் உருப்படாது, ஆகவே அந்த நாலு பேர் எடுத்துருங்க, அந்த நாலு உதவி டைரக்டர்களை எடுத்துட்டு உங்கள் தரப்புலேருந்து ஒரு நாலு பேரை இறக்குங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த டைரக்டர் ரவி அரசுகிட்ட கேட்டு அவரும் சரி அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் பிரச்சனை ஓயலை. இவரை எடுத்து தான் ஆகணும், டைரக்டர் சரியில்லை, டைரக்டர் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு விஷாலும் வந்துட்டார். அவருக்கு அவருடைய டைரக்ஷன் பிடிக்கலை. அந்த இந்த பிணக்கு, இந்த சண்டை, சண்டைனா என்ன, பிடிக்கலை, வேலை பார்க்க முடியலை அப்படிங்கிறது தானே சண்டை. சினிமா கத்தி குத்து எப்படியா செய்ய முடியும், அதை ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்போ இப்போ ப்ரொடியூசர் பார்த்தாரு, சார் கதை அவருடையது, அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு, அவரை இப்போ டைரக்ஷன்லேருந்து நீக்கிட்டோம்னு வச்சா இப்போ கதையை என் கதையாச்சேன்னு சொல்லி சண்டைக்கு வருவார், அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அப்போ விஷால் வந்து ஒரு சா காம்ப்ரமைஸ் சொல்கிறாரு.
கதைக்கு அந்த நஷ்ட ஈடு கொடுத்துருவோம், அவரை டைரக்ஷன்லேருந்து எடுத்துருவோம், அதுக்கான நஷ்ட ஈடு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ரவி அந்த டைரக்டர் பேசின உடனே அவர் வந்து என்ன கேட்டார், எனக்கு நாலு கோடி கொடுங்க அப்படின்னாரு. அவருக்கு பேசின சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஒன்றரை கோடி ரூபா. டைரக்டருக்கு பேசின சம்பளம் ஒன்றரை கோடி ரூபா. இவர் நாலு கோடி கேட்டார். என்னை வந்து நீக்கிறீங்கல்ல, அது எனக்கு அவமானம், என் தொழில் பாதிக்கப்படும், இந்த மாதிரி நீக்கப்பட்டு இப்போ ஹீரோவே டைரக்ட் பண்ணுறாருன்னு வெளியே பேசுவாங்க, அதனால் என்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், ஆகவே எனக்கு நாலு கோடி வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரேபடியாக உணுப்படியாக இருந்தார். கடைசியில் எல்லாம் பேசி கீசி பார்த்தாங்க. பேசி கீசி பார்த்து, சரியா உனக்கு ரெண்டு கோடி தர்றேன்யா, ரெண்டு கோடி தரோம், நீ ஒதுக்கியா, கதையை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே டைரக்டரும் அந்த ரவியா டைரக்டரும், இது நல்ல சமயமடா, வேலை பார்க்காம ரெண்டு கோடி வருது இல்லை, வேலை பார்த்தோம்னா டைரக்ஷன் பண்ணி கொடுத்தோம்னா ஒன்றரை கோடி தானே வரும், கூட அரை இப்போ வந்து ரெண்டு கோடியில் லம்பாக வருதுன்னு வேலை பார்க்காம ரெண்டு கோடி வருங்கும் போதை அதை விடலாமா, சரிங்க ஒத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒத்து இப்போ சமாதானமாக்கி இப்போ மகுடத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு விஷால். இது அந்த உள்ளுக்குள்ள அந்த இருட்டுக்குள் நடந்த ஒரு சமாச்சாரம், திரைக்கு பின்னால் நடந்த சமாச்சாரம். இப்போ அவரெல்லாம் மகுடத்தினுடைய டைரக்டர் ஆகியிருக்காரு. இப்போ சமந்தா அவர் விவாகரத்துக்கு பிறகு ஆந்திரா பிரபலம் அவரோட தொடர்பில் இருக்கார், அவரோட லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வந்தது. ராஜ் நிருமோரு அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் வீட்டில் தான் இப்போ தீபாவளியாக கொண்டாடி இருக்காங்க சமந்தா. அவங்க குடும்பத்தோட, இந்த ரவி நிருமோர் இருக்கார், அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து தீபாவளியை கொண்டாடி இருக்காங்க. அதன் மூலம் அவங்களுடைய லிவிங் ரிலேஷன்ஷிப் லிவிங் ரிலேஷன்ஷிப்புங்கிறது உறுதியாக இருக்குது. நல்லபடியாக அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குழந்தை பெற்றுக்கிட்டு நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம சார்பில் ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிடுவோம். ஏன்னா அம்பலத்துக்கு வந்துருச்சு இல்லை, வெளியே வந்துருச்சு இல்லை. லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது அவரும் வாயை திறக்கலை, அம்மாவும் வாயை திறக்கலை. சமந்தா இப்போ கடைசியாக ப படமே போட்டாங்க, அந்த குடும்பத்தோட தீபாவளி கொண்டாடினதை படமே போட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு தலை தீபாவளி மாதிரி. சரி, அது இருக்கட்டும். இப்போ வெளியான படங்களில் தீபாவளிக்கு வெளியான படங்கள் வந்து ஒரு மூணு படங்கள் உங்களுக்கு தெரியும். பைசன் என்ற காளமாடன், டீசல், டியூடு. இந்த மூணு படத்தில் டீசலுடைய டைரக்டரு ரொம்பவும் மன வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. சண்முக முத்துசாமி டீசலுடைய டைரக்டர். சார், எங்களுக்கு நூறு தியேட்டர் கொடுத்தாங்க. அந்த நூறு தியேட்டர்களில் பாதி வந்து காலாவதியான தியேட்டர். அந்த காலாவதியான தியேட்டரில் படம் போட்டால் எவன் சார் படம் பார்க்க வருவான்?
எங்களை வேணுக்கும்னே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இது நியாயமா? சரி, தீபாவளிக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கே அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியோடு தான் நாங்களும் படத்தை வெளியிட்டோம். ஆனால் ஆளே வராத தேட்டரில் படம் கொடுத்து இப்போ போடு போட்டுக்கன்னு சொன்னால் அது என்ன நியாயம்னு தெரியல. இது எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் இப்போ பைசனுக்கும் டியூடுக்கும் தான், பைசனுக்கும் அந்த டியூடுக்கும் தான் போட்டி, யார் முதல்ல வர்றதுங்கிறது. தற்போதைய நிலவரத்தில் முதல்ல இடத்துல இருக்கிறது டியூடு இல்லை, டியூடு அது முதல் இடத்துல இருக்குது. பிரதீப் ரங்கநாதனுடைய படம் முதல் இடத்துல இருக்குது. அதுக்கு காரணம் தற்கால இளைஞர்களுடைய மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் பல காட்சிகள், கிளுகிழுப்பான காட்சிகள், காதல் காட்சிகள், அந்த ஒரு மாதிரியான வசனங்கள், இதெல்லாம் எல்லாம் இருக்கிறதுனால அது முதல் இடத்துல இருக்குது. தரமான இட இடமா பேசப்படுறது பைசன். அதில் த்ருவ் விக்ரமுடைய நடிப்பு மிகவும் உயர்வாக இருக்குங்கிறத பாராட்டுறாங்க. அது மாத்திரம் இல்லை, படம் எடுத்த விதமும் ஒரு தரமானதாக ஒரு உலகத்தர அளவில் இருக்குது, அது பாராட்டக்கூடிய படம் அப்படின்னு அது சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஜாதி வெறி எதுவுமே இல்லை, ஜாதி வெறியை காட்டலை, ஜாதியை பா ஜாதியை பற்றியே திணிக்கலை, ஜாதி வெறியை பற்றியே சொல்லலை. சாதி வெறி இல்லாமல் வந்திருக்கிற படம், தீபாவளிக்கு வந்திருக்கிற படங்களில் பைசன் ஒரு முக்கியமான படம். பைசன் ஒரு முக்கியமான இயக்க ஒரு கருத்து சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமை அந்த படத்துக்கு இருக்குது. ஆக அந்த ரெண்டு படமும் தீபாவளியில் மக்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.